இது Thagaval Thuli விடுகதை பகுதி எழுபத்தி நாலு. ஈரேழு பதினாலு இறகு மயிலாட, முன்னான்கு பனிரெண்டு முத்து மயிலாட, வராத பெண்களெல்லாம் வந்து விளையாட. அது என்ன? பல்லாங்குழி. ஈட்டி படைவென்று காட்டு புதற்கண்டு கனகமணி புதையலை கண்டுபிடிக்கலாம். அது என்ன? பலாப்பழம். உப்பு போட்டு ஊற வைத்த பண்டம். பழைய சோறுக்கு இது இருந்தால் கொண்டாட்டம். அது என்ன? ஊறுகாய். உணவை எடுக்க தெரிந்தவனுக்கு அதை சாப்பிட தெரியாது. அவன் யார்? அகப்பை. உயிர் இல்லாதவன் ஊருக்கு போவான், வாயில்லாமலே சேதிகள் சொல்வான். அவன் யார்? கடிதம்.